உலக அரங்கில் வர்த்தக போர்கள் மற்றும் அரசியல் பதட்டங்கள் உச்சத்தில் இருக்கும் நிலையில் இந்தியா ஒரு துணிச்சலான மற்றும் பொருளாதார நகர்வை எடுத்துள்ளது. இது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்தியா சீனா உறவு நாளுக்கு நாள் நெருக்கமாகி வருகிறது. இரண்டு நாடுகளும் கசப்புகளை மறந்து இணக்கமாகி வருகிறது. இதன் ஒரு கட்டமாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் WangYi பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் ஏற்பட்ட எல்லை மோதலுக்கு பிறகு ராணுவ மாற்றம் ராஜதந்திர விவாதங்களை மேம்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. அதோடு trump இந்தியாவிற்கு எதிராக கடுமையான வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்தியா சீனா உறவு நாளுக்கு நாள் நெருக்கமாகி வருகிறது. இதில் பல்வேறு முடிவுகள் எட்டப்பட்டுள்ளது. இது ட்ரம்புக்கு எரிச்சலை ஊட்டியுள்ளது. குறிப்பாக இந்த சந்திப்பில் டாலர் குறித்து அதிகமாக விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தடைப்பட்டிருந்த விமான சேவை, ஏற்றுமதி, இறக்குமதி தடைகளை இந்த சந்திப்பு உடைத்தெறிந்துள்ளது. இதற்கிடையே உலகளாவிய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தை நூறு சதவிகிதம் இந்திய ரூபாயில் மேற்கொள்ள இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதற்கு அண்மையில் அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த நடவடிக்கை உலக சந்தைகளில் டாலரின் மேலாதிக்கத்தின் வீழ்ச்சியை விரைவுபடுத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்தியா மீது america கோபத்தில் உள்ள நிலையில் அமெரிக்காவிற்கு மேலும் நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்தியா இந்த அறிவிப்பை வெளியிட்டது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இந்த நெருக்கமான உறவு trump நிர்வாகத்தால் விதிக்கப்பட்ட கூடுதல் வரிக்கு பிறகு ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கான வரி ஐம்பது சதவீதமாக உயரும். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு அடிபணியாமல் இந்தியா தனது சொந்த பொருளாதார நலன்களை மையமாக கொண்டு செயல்படுகிறது என்பதை இந்த நடவடிக்கை காட்டுகிறது. இது ஒருபுறம் என்றால், அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்களை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து கொள்முதல் செய்வதாக இந்தியா அறிவித்துள்ளது. இந்தியாவின் எரிசக்தி கொள்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அது திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. டெல்லி ரஷ்ய எண்ணெய்க்கான இறக்குமதியை நிறுத்திவிட்டதாக அமெரிக்க அதிபர் trump கூறியிருந்த நிலையில் இந்த விளக்கம் வந்துள்ளது. மேலும் கடந்த மாதங்களை விட america இந்தியா மீது வரியை போட்ட பிறகு அதிகமாக வாங்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்தியா மீது கடும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து மறு விற்பனை செய்யும் இந்தியாவின் செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது என கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. பின்னர் அதனை சுத்திகரித்து சர்வதேச சந்தையில் மறு விற்பனை செய்து லாபம் ஈட்டுகிறது. இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தடைகள் விதிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவுடன் இவ்வாறு வணிகம் செய்வது உலகளாவிய பொருளாதார தளர்வை பாதிக்கும் ஆபத்தான நடைமுறை என அவர் விமர்சித்துள்ளார். அதே நேரத்தில் இந்திய அரசு ரஷ்ய நாட்டிலிருந்து எண்ணெய் இறக்குமதி குறித்து தனது நிலைப்பாட்டை தெளிவாக விளக்கி வருகிறது. நாட்டின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில்தான் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கப்படுகிறது. இந்தியா தனது சொந்த நலன்களையும் மக்களின் நலன்களையும் முன்னிலைப்படுத்தியே நடவடிக்கை எடுக்கிறது என கூறியுள்ளது.